எல்லாரும் சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாய்ப்பை நீங்கள் திறமையாக பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். தொடங்கலாமா? 3 சொற்களை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். முதல் சொல்லுக்கான முதல் எழுத்து குறிப்பாக வருகிறது.
அன்னம்.
அன்னம்,
அங்கம்.
அங்கம், அட,
அக்கம்.
அக்கம்,
அந்தம்.
அந்தம். நல்ல அழகான சொற்களை பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கிற சிக்கலை இது மூன்றாவது நிலை என்பதால் கொஞ்சம் சொற்களுடைய அந்த கடினத்தன்மை கூடியிருக்க வாய்ப்புண்டு. என்ன சொல்லுன்னு தெரிந்து கொள்வோம். அபாயம் தெரியுமா? இது நேரடி தனி தமிழ் சொல்ல அல்ல. ஆனால் எங்கே பார்த்தாலும் இதை தான் எழுதி போட்டிருக்கிறாங்க. ஊடகங்கள், செய்தித்தாள்கள், சமூக ஊடகங்கள் எல்லா இடங்களையும் இந்த சொல் இருக்கிறனால நீங்களாம் பயன்படுத்துகிறீங்களே, தெரிஞ்சுக்கங்கன்றதுக்காக தான். இது என்ன அப்படின்னா,
ஆபத்து.
இதை விளக்குவது ரொம்ப கடினம் படித்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு. நீ வந்து ஆபத்துன்னு அழகாக அதை விளங்கி சொன்ன பாரு, அதுக்காகவே உனக்கு பாராட்டி சொல்லணும். அடுத்த சொல்லுக்கு போகலாமா?
விளக்கு.
விளக்கா விளக்கா?
விளக்கு.
விளக்கு.
விகாசம். விகாசம்.
விகாசமா?
விகானம். விகானம்.
விகானம். விகானம். எல்லா எழுத்துக்களையும் நிரப்பி பார்க்கிறார். அவளுக்கு தெரிஞ்சிருந்தா அது வந்திருக்க போகுது. பாவம் அவளுக்கு தெரியல. ஏன்னா இது அவளோட வயதுக்கேற்ற சொல்லா, ரொம்ப பயன்பாட்டில் இல்லாத சொல்லா இருக்கலாம். உங்களுடைய அணியில் இருக்கவங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போம்.
விகாரம்.
விகாரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா என்ன?
பகுபத உறுப்புகளில் ஒன்று.
ஓ, இலக்கண குறிப்பாக வந்துட்டீங்க நீங்கள், அதனால பொழைச்சிருச்சு. அப்போ இது தமிழ் சொல் தான், அங்கே இருக்கிற தமிழ் சொல் இது. பார்ப்போம். அப்போ நாங்களும் நல்லவங்க தான். விகாரம் இலக்கண குறிப்பில் பகுபத உறுப்புகளில் வரும் இல்லையா விகாரம். இறுதி சொல்லுக்கு போகலாமா? மூன்றாவது வாய்ப்பு.
சீரகம்.
சீரகம். என்ன ஒரு சொல்!
சீந்தம்.
சீந்தமா? அந்த மாதிரி உன் காதுல ஏதோ விழுந்திருக்கு. சீந்தம் கொஞ்சம் கடினம்னால என்ன சொல்லுன்னு பார்ப்போம், தெரிந்த சொல்லான்னு.
நினைச்சேன்.
சீற்றம் தெரியுமா? கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கோம், என்னன்னு தெரியாது. உங்களுக்கெல்லாம் தெரியுமா?
கடல் அலைகள்.
ஓரளவு கடல் அலைகளின் சீற்றம். நம்ம கோவப்பட்டு எழுந்தா அதுவும் சீற்றம் தான். அந்த கோபத்தை சீற்றம்னு சொல்லலாம்.